பாஜக சதித்திட்டம் செய்கிறது என முதல்வர் ஸ்டாலின் பரபரப்பாக குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு தள்ளி போட்டு நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் சதித்திட்டத்தை பாஜக வெளிப்படையாக அறிவித்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு நடத்தும் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொகுதி மறுவரை செய்ய வேண்டும் என அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு தள்ளி போட்டு நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் சதித்திட்டத்தை பாஜக வெளிப்படையாக அறிவித்துள்ளது. தொகுதி மறுவரை ஆபத்து குறித்து முன்பே நான் எச்சரித்திருந்தேன், அது இப்போது நிரூபணமாகிவிட்டது என்று கூறியுள்ளார். பாஜகவுடன் கூட்டு சேர்ந்துள்ளதன் மூலம் பழனிசாமி இந்த சதித்திட்டம் பற்றி பேசாமல் அமைதி காப்பதோடு இந்த துரோகத்துக்கு துணை போகிறவராகவும் இருக்கிறார். டெல்லி ஆதிக்கத்தின் முன் அவர் அடிபணிந்து விட்டது இப்போது தெல்ல தெளிவாகியுள்ளது. நியாயமான தொகுதி மறுவரை என்னும் கோரிக்கையில் தமிழ்நாடு மக்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம். ஒன்றிய அரசு எங்களுக்கு தெளிவான விளக்கத்தை அளித்தாக வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.